பழனியில் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தின் 92 ஆம் ஆண்டு பங்கு பெருவிழா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. பழனி தாராபுரம் சாலையில் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 92 ஆம் ஆண்டு பங்கு பெருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கிய பங்கு பெருவிழா 8 நாட்கள் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. ஆடம்பர கூட்டு திருப்பலி மற்றும் மின்தேர் பவனி உடன் நடைபெற்ற பங்கு பெருவிழாவில் தினந்தோறும் மாலை நவநாள் திருப்பலி, சிறப்பு மறையுரை நடைபெற்றது. இந்த 8 நாட்கள் திருவிழாவில் சகாய மாதா, நவநாள் திருப்பலி, நற்கருணை ஆசீர் என பல்வேறு நிகழ்ச்சிகள் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றன. இன்று நடைபெற்ற மின்தேர் பவனி நகரின் முக்கிய சாலை வழியாக வலம் வந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.